வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது குழல் ஆதண்டை என்ற ஒரு அருமையான மூலிகை. இது வந்து ஒரு கொடி இனத்தைச் சேர்ந்தது, ஒரு குத்துச்செடி மாதிரி இந்த வேலி ஓரங்களிலெல்லாம் வளரக்கூடியது, காடு மலைகளிலும் அதிகமாக காணக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த குழலாதண்டை. இது இந்த மூலிகை எதற்கு பயன்படுகிறது அப்படி என்றால், மாந்திரிகத்தில் வந்துட்டு வாஸ்து தோஷங்களை போக்கக்கூடியது. இதனுடைய மூலிகைகளை, இந்த மூலிகை வந்து வேறு காப் முறைப்படி காப்பு கட்டி எடுத்து நம்ம ஒரு மஞ்சள் துணியில் வீட்டுக்கு முன்னாடி வச்சு அந்த வேரை வச்சு கட்டி இருந்தோம்னா வாஸ்து தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் பரிபூர்ண குணமடையும், வாஸ்து தோஷங்கள் நீங்கும். ரெண்டாவது வந்து ராஜவசியம் செய்யக்கூடியது தான் இந்த குழல் ஆதண்டையினுடைய வேர். இதனுடைய வேரை எடு முறைப்படி எடுத்து காப்பு கட்டி நம்ம ஒரு வெள்ளியிலையோ வெள்ளித்தாயத்திலையோ அல்லது தங்கத்தாயத்திலையோ அடைச்சோம்னா நமக்கு வந்து ராஜவசியம் ஏற்படும். அப்பேற்பட்ட ஒரு மூலிகை தான் இது. இதனோட பூக்கள் பாருங்கள், மிக அழகாக இருக்கக்கூடிய பூக்கள், அப்படியே மனதை பறிக்கக்கூடிய அளவில் இருக்கும். இதனுடைய பூக்களை பார்த்து அவ்வளவு ரம்மியமாக அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மூலிகை தான் இந்த குழலால தண்டை. இது வந்து ராஜவசியம் செய்யும், வாஸ்து தோஷங்களை பரிபூர்ணமாக குணம் குணப்படுத்தும். வாஸ்து தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த வாஸ்து தோஷங்களை நீக்கும். அவ்வளவு வலிமைப்படுத்தி தான். இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.